ஸ்ரீ குரவே நமக. உலக மக்கள் அனைவருக்கும் குருவருளோடு திருவருள் கிடைக்கப் பெறட்டும். ஸ்ரீ குரவே நம, ஸ்ரீ குரவே நம, ஸ்ரீ குரவே நமக. எல்லாம் வல்ல பேரருள் பரம்பொருளாக இருக்கக்கூடிய என்னுடைய மானசீக குருவாக என்னை வழிநடத்தக்கூடிய அகத்தீஸ்வர பெருமான் அனைவருக்கும் நல்லருளை புரியட்டும். ஸ்ரீ குரவே நமக. இந்த பதிவுல பிராணாயாமத்தை பற்றி பேச போறோம். பிராணாயாமத்தினுடைய அடிப்படை தத்துவமாக இருக்கக்கூடிய நாடி சுத்தி அப்படின்றத மூச்சு பயிற்சியை பற்றி பேச போறோம். இப்ப நாடி சுத்தினா என்ன, பிராணாயாமம்னா என்ன? அதாவது நாடி சுத்தி அப்படின்றத நிறைய பேர் பிராணாயாமம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதாவது இந்த பக்கம், அதாவது வலது பக்கம் இருக்கக்கூடிய மூக்கு துவாரத்தை சூரியன் அப்படின்றதும், இடது பக்கம் இருக்கக்கூடிய இந்த துவாரத்தை சந்திரன் அப்படின்றதையும், நடுவாக இருக்கக்கூடிய இந்த நெற்றி பொட்டுக்கு இருக்கக்கூடியது சுழுமுனை என்றும் நம்மளுடைய சித்தர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த மூச்சு பயிற்சி அப்படின்றத இப்ப நான் ஒரு முறை செஞ்சு காமிக்கிறேன், அதை நீங்க நல்லா பாருங்க. சரியா? இப்ப வலது பக்கம் இருக்கக்கூடிய துவாரத்தை அடைக்கக்கூடாது, இடது பக்கம் இருக்கக்கூடிய துவாரத்தை அடைச்சிக்கணும். அடைச்சிக்கிட்டு அதாவது இப்ப நான் செஞ்சு காமிச்சிருக்கேன், அதை நான் தெளிவா வெளியில சொல்றேன். இப்ப இடது பக்க துவாரத்தை அடைச்சிட்டு வலது பக்க நாசியில மூச்சை இழுத்துட்டு மறுபடியும் வலது பக்க நாசியை அடைச்சிட்டு இடது பக்க துவாரத்து வழியா மூச்சை விட்டுட்டு உடனே இடது பக்க துவாரம் வழியாக மூச்சை இழுத்து இடது பக்க துவாரத்தை அடைச்சிட்டு வலது பக்கம் இருக்கக்கூடிய அந்த துவாரத்துல மூச்சை முழுமையாக வெளியே விடணும். இது வந்து பொறுமையா செய்யணும். இது வந்து ஒரு முறை, இது ஒரு நாடி சுத்தின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தினமும் 100 செய்யலாம், 150 செய்யலாம், காலை மதியம் இரவுன்னு வந்து பிரிச்சு செய்யலாம். ஆனா ஒரு நாளைக்கு வந்து ஒரு 54 முறை செய்வது ரொம்ப விசேஷம். சரி, முடியாதவங்க ஒரு 32 முறையாவது செய்யணும். இது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடிப்படை பிராணாயாமத்தினுடைய அடிப்படை இந்த மூச்சு பயிற்சி தான் பேஸ். இதுதான் அடிப்படை விதி. இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிண்டு பிராணாயாமம் வரலும் போயிட்டு அதுக்கு மேல இருக்கக்கூடிய வாசி யோகத்தையும் செய்யலாம். வாசி யோகம் ஒருத்தவர் பயின்றார், வாசி யோகத்தை ஒருத்தவர் கத்துக்கிட்டார் அப்படின்னா அவர் சித்தர் நிலைக்கு வந்துருவார். அந்த அளவுக்கு ரொம்ப விசேஷம் பொருந்தியது இந்த வாசி யோக பயிற்சி. முதல்ல அடிப்படையா இருக்கக்கூடிய இந்த பயிற்சியில இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். இப்ப நம்ம நிலப்பகுதியில வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
இப்ப நீர் பகுதி அப்படின்னா நீரினால் முழுவதும் சூழப்பட்டு இருப்பது நீர்ப்பகுதி. நிலப்பகுதி எதனால் சூழப்பட்டது? காற்றினால் சூழப்பட்டிருக்கிறது. நம்ம காற்றுக்குள்ள இருக்கிறோம். எப்படி இப்ப தண்ணியில போனோம் அப்படின்னா, தண்ணியில குதிச்சோம் அப்படின்னாக்கா நீச்சல் அடித்தாலோ அல்லது தண்ணியில கொஞ்ச நேரம் தம் கட்டி இப்படி நின்று இருந்தாலோ, காலை கீழே உதச்சிட்டு நின்று இருந்தாலும் நம்ம கழுத்து வரை மேல தெரியும். அப்ப நீர் நிலையில நம்ம மூழ்கி இருக்கிறோம். அது மாதிரி நம்ம நிலப்பகுதியில காற்றுல மூழ்கி இருக்கிறோம். நம்ம சுத்தி காற்று வந்து நிரம்பி இருக்கிறது. அதனாலதான் ஒரு ஃபேன் ஓடனா கூட சரிதான், ஒரு விசிறி எடுத்து விசிறினாலும் சரிதான், காற்று எப்படி வருது அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது நிரம்பி இருக்கக்கூடிய காற்றை நம்ம அலம்பி விடுறோம். அப்படி அலம்பி விடும் போது நமக்கு காத்து வர்றது, குளிர்ந்த காத்து வர்றது இல்லையா? ஒரு மனிதன் சாப்பிடணும், பசி எடுக்குது அப்படின்னா வயிறுக்கு தேவையான உணவு மட்டும்தான் சாப்பிட முடியும். இது வந்து பஞ்சபூத தத்துவத்துல மண் தத்துவமாக இருக்கக்கூடியது. அடுத்தது நீர் தத்துவம். நம்ம உடம்புக்கு தாகம் எடுக்கிறது அப்படின்னும் போது நம்மளால ஒரு டம்ளரோ அல்லது 2 டம்ளரோ தண்ணி தான் குடிக்க முடியும். இது ஒரு அளவுகோல். இது வந்து நீர் தத்துவத்தை உடையது. இப்ப பரு உடலுக்கு தேவையான உயிர் ஓங்குவதற்கும் உயிர் வாழ்வதற்கும் நம்ம வந்து எல்லா வேலைகளும் செய்வதற்கும் தேவை உணவு. அடுத்தது நீர். இது ரெண்டுமே ஒரு அளவுக்கு மீறி நம்மளால சாப்பிட முடியாது. இதுதான் இயற்கையினுடைய அடிப்படை தத்துவம். ஆனால் நாம் பிறந்து அழும் முதல் மூச்சிலிருந்து நம் கடைசி காலம் நம்ம கரும பதிவுகள் எந்த வயசு வரலும் நம்ம இருக்கணும்னு விதி இருக்கோ அதுவரை நமக்கு தேவைப்படுவது மூச்சு. இந்த மூச்சியை பயன்படுத்தி தான் பல சித்தர்கள் நாயன்மார்கள் இறைவனை அடைந்தது, இறைநிலையை உணர்ந்தது, இன்னும் மேலும் பல பல சித்திகளை செய்தது. இன்று வளர்ந்திருக்கக்கூடிய அறிவியல் விஞ்ஞானமும் இந்த மூச்சியினுடைய ஆதிக்கத்தில் தான் இது நிறைவேறி இருக்கிறது. நம்ம அன்னைக்கு சொல்லலாம், அன்னைக்கு சித்தர்கள் இருந்தாங்க, இன்னைக்கு வந்து அறிவியல் ஆராய்ச்சியாளர் தானே. இல்லை, அறிவியல் ஆராய்ச்சியாளர்களுக்கும் இந்த சுவாசம் தான் அவங்களுக்கு அதை யோசனையை கொடுக்கக்கூடியது இந்த சுவாசம் தான். இந்த அடிப்படை தத்துவம் அப்படின்ற இந்த சுவாச பயிற்சியின் மூலியமாக நமக்கு ஏற்படுகின்ற தடைகளை, கர்ம வினைகளை, பலவித சங்கடங்களை, பலவித இடையூறுகளை களைந்து நமக்கு வந்து மென்மேலும் நல்ல ஆன்ம சக்தி, நல்ல சிந்தனை, தெளிவான மனம், இது எல்லாமே வந்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டிதான் இந்த சித்தர்கள் நமக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி மூச்சு பயிற்சி செய்வது ரொம்ப விசேஷம். ஆனால் மூச்சு பயிற்சி மட்டும் செய்யலாமா? இல்லை, அதுக்கு தேவையான அடிப்படையான சில யோகாசனங்களை செய்து முடித்த பிறகு மூச்சு பயிற்சி செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை நீங்களும் கவனமா வந்து பார்த்து அவங்கவுங்க எங்கெங்க இருக்கிறீங்களோ அங்க யோகா மாஸ்டர், அதாவது யோகா ஆசிரியர்கிட்ட போயிட்டு நீங்க நல்ல யோகாசனம் பயிற்சியாளர்கிட்ட போய் பயிற்சி எடுத்துக்கிட்டு சிறந்த முறையில் யோகா பயிற்சி செய்து இந்த மூச்சு பயிற்சியும் செய்து மேலும் பிராணாயாமத்தை கற்றுக்கிட்டு வாசி யோக நிலை வரணும் அப்படின்றதுக்காக இந்த பதிவை நான் போட்டிருக்கிறேன். எல்லாம் வல்ல பேரொருள் பரம்பொருளாக இருக்கின்ற அகத்தீஸ்வர சுவாமி அனைவருக்கும் அனுகிரகம் அளிக்கட்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ குருவே நம.